ஹாய் மக்களை, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, சபரிமலை ஐயப்பன் சன்னதியில் வந்து இது வந்து பூஜை நடக்குது. என்ன பூஜைனா, 18 படிக்கும் மாலைலாம் வச்சு தீபம்லாம் ஏற்றி பூஜை நடக்குது. ஒரு நாள் பார்த்ததில்ல, இப்போ லைவாக உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் லைவில் பாருங்கள். 18 படி யாரெல்லாம் ஐயப்பன் கோயில் போகாமல் இருக்கீங்களோ அவங்க வந்து நம்ம வீடியோவை வந்து பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு தெரியும். 18 படிக்கும் விளக்கெலாம் ஏற்றிட்டு பூ அலங்காரம்லாம் பண்ணி ஒவ்வொரு படிக்கும் தீபாராதனை காமிப்பாங்க பாருங்கள். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைவாக நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம், எல்லாமே பாருங்கள். சபரிமலை போகாதவங்களுக்கு கூட இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாமே தெளிவாக காமிப்போம், பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். 18 படிக்கும் சூடம்லாம் ஏற்றி கற்பூரம் கொளுத்திருக்காங்க. கொளுத்திட்டு இப்போ தீபாராதனை நடக்கும் பாருங்கள். லைவாக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். யாரெல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்கீங்களோ சுவாமியை சரணமையப்பான்னு சொல்லிவிட்டு பிளாக் கலர் காட்டாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ தீபாராதனை நடக்கு பாருங்கள் மக்களே. நம்ம வந்து எல்லா கோயிலையும் சாமிக்கு தீபாராதனை காமிக்கிறது தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து 18 படிக்கும் சபரிமலையில் வந்து எப்போவுமே பூஜை நடக்கும். ஒவ்வொரு திருவிழா டைமில் நடக்கும். இது ஒரு ஃபங்க்ஷனாகவே வச்சுருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்ப்பீங்களா பூஜை எப்படி நடக்குதுன்னு, இந்த மாதிரி தான் நடக்கும். யாரெல்லாம் பார்க்காத ஆட்கள்லாம் நம்ம சபரிமலை ஐயப்பனை வந்து நம்ம இதில் ஜம்முன்னு பார்க்கலாம். லைவ் டெலிகாஸ்ட்டாக காமிப்போம் பாருங்கள். தீபாராதனை எந்த அளவுக்கு நடக்குன்னு பாருங்கள். யாரெல்லாம் சபரிமலைக்கு எத்தனை வருஷமாக போயிட்டுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் சபரிமலைக்கு கெட்டு கட்டி படி 18 படி கட்டும் ஏறினவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கெட்டு கெட்டுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். மாலை போட்டு போனவங்களும் சபரிமலைக்கு போனவங்களும் பிளாக் கலர் காட்ட கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய். இதே மாரி வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். இனிமேல் வீடியோ வந்து உடனுக்குடன் இந்த மாதிரி சபரிமலையில் உள்ள வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு லைவில் நாங்கள் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம ஐடியா மறக்காமல் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. பாய்.